Hi friends, welcome to crazy Thamizhachi. நம்ம crazzy Thamizhachi சேனலில் ஷாப்பிங் செக்மெண்ட்டில் இன்றைக்கி சூப்பரான saree collections தான் பார்க்க போகிறோம். எக்ஸ்க்ளூசிவ் பட்டு saree collections தான் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய எக்கச்சக்கமான saree கலெக்ஷன்ஸை பார்க்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree collection emboss silk saree collection. இந்த சாரியோட ரேட்டை நான் மொதல் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி தான் இதோட ரேட்டு. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் மட்டும்தான். இந்த மாதிரி இவ்வளோ அழகான saree, அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக saree work இருக்கக்கூடிய saree இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்மளோட ஆன்லைன் ஃபேக்ட்ரி சேலில் மட்டும்தான் இந்த மாதிரி ரேட்டுக்கு உங்களுக்கு வந்து இவ்வளோ அஃபோர்டபுள் ப்ரைஸில் உங்களுக்கு இந்த saree collection கிடைக்கும். இந்த saree ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஜரி ஒர்க் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் கான்ட்ராஸ்ட் கலரில் அதோட பல்லு ரொம்பவே சூப்பராக டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த சாரியோட ரேட் சிக்ஸ் ஃபிஃப்டி மட்டும்தான். அடுத்ததான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree collection Chanderi silk saree collection தான். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாமுந்திரிகா வஸ்திரகலா ஸ்டைலில் வெட்டிங் டைப்பில் இந்த சாரியை வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. பனாரசி சில்க் டைப் பார்டர் இதில் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ரேஷ்மா சில்க் மெட்டீரியல், இது வந்து என்ன மெட்டீரியல் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா ரேஸ்மா சில்க் மெட்டீரியலில் இந்த saree ஃபுல்லாமே வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து ரேஸ்மா சில்க் அப்படின்றது ஒரு டைப் ஆஃப் பியூர் சில்க் அப்படின்னு நம்ம சொல்லலாம். கான்ட்ராஸ்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. பல்லு ஃபுல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கான்ட்ராஸ்ட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பாடி ஃபுல்லாமே ஜரி ஒர்க் வந்து வந்துடுது. டபுள் ரேப் ஒர்க்கும் உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியை வந்து நம்ம நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜு. இந்த saree வந்து பார்த்தீங்க அப்படின்னா வெளியில் மார்க்கெட்டில் எல்லாமே எக்கச்சக்கமான ரேட்டுக்கு சேல் பண்ணுவாங்க. குறைஞ்சது two point five three thousand குறைஞ்சி எங்கேயுமே கிடைக்காது. பட் உங்களுக்கு இந்த ஆன்லைன் ஃபேக்ட்ரி சேலில் இவ்வளோ கம்மியான ருபீஸ்க்கு கிடைக்குது. ஸோ இவங்களை வந்து எப்படி காண்டாக்ட் பண்ணி வாங்குறது அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் watsup பண்ணுங்கள். watsup மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க வந்து ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நான் கொடுத்துருக்க நம்பரில் watsup பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கேன். அண்ட் அங்கங்கே நான் உங்களுக்கு வந்து லைவ்லியாகவும் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ லைவ்லியாக நம்பர் கொடுத்துருக்கேன் இல்லையா, அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். சாரியோட ரேட் போக உங்களோட ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் மட்டும்தான் வாங்குறாங்க. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி சந்தேரி சில்க், இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா மெயினான விஷயம் உங்களுக்கு வந்து இந்த சாரியை ரேஸ்மா சில்கில் பண்ணி கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சாரீஸை தான் இப்போ லேடிஸ் எல்லாருமே ரொம்பவே விரும்பி வாங்கி வியர் பண்ணுறாங்க. ஒரு வளைகாப்பு ஃபங்க்ஷனாக இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு சடங்கு, இல்லை ஏதாவது ஒரு முக்கியமான விஷயம், இல்லை எங்கேயாவது போகணும் வரணும், இல்லை சொந்தக்காரங்களுக்கு வந்து எடுத்து கொடுக்கணும் அப்படின்னாலும் இந்த மாதிரி சில்வர் சரி இருக்கக்கூடிய சாரியை தான் ரொம்பவே அதிகமாக ப்ரிஃபர் பண்ணுறாங்க. இது மட்டும் இல்லாமல் இதில் மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து என்னென்ன பட்டு சாரியில் டிசைன் வருதோ அந்த டிசைன்ஸ் எல்லாத்தையுமே இதில் வந்து இன்க்ளூட் பண்ணி கொடுத்துருக்காங்க.
ஒரு கோல்டன் பார்டர் இருக்கக்கூடிய பட்டு சாரியில் என்னென்ன டிசைன்ஸ் அண்ட் கலெக்ஷன்ஸ் அவைலபிள் இருக்கோ அது எல்லாத்தையுமே உங்களுக்கு வந்து இந்த சில்வர் ஜரி சில்வர் ஒர்க் இருக்கக்கூடிய இந்த சாரீலையும் கொடுத்துருக்காங்க. இதுதான் இதோட ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் பல்லு அண்ட் கான்ட்ராஸ்டாக இருக்கக்கூடிய வகையில் பார்டரும் வந்து ரொம்ப பெரிய பார்டர் டிசைன் பண்ணி சூப்பராக கொடுத்துருக்காங்க. இதுலேயே உங்களுக்கு வந்து ரன்னிங் ப்ளவுஸும் வந்துடும். ஸோ இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த saree collection Arni style soft silk saree collection. இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிச் கான்ட்ராஸ்ட் பல்லு இருக்கக்கூடியது தான் இந்த சாரியோட ஸ்பெஷாலிட்டி. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கான்ட்ராஸ்ட் கலரில் ப்ளவுஸும் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அல்ட்ரா சாஃப்ட் அப்படின்னே நம்ம சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து இந்த சாரியோட மெட்டீரியல் அவ்வளோ ஒரு சாஃப்டாக இருக்கும். நம்ம வியர் பண்ணுறதுக்கு ரொம்பவே யூசர் ஃப்ரீயாக இருக்கும். ரொம்ப வந்து நம்மளுக்கு வந்து அந்த வெயிட்டே தெரியாத அளவுக்கு இருக்கும். அண்ட் ஷைனிங்காகவும் இருக்கும். அங்கங்கே வந்து உங்களுக்கு புட்டா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. புட்டா ஒர்க் அப்படின்னா என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த பல்லுல இருக்கக்கூடிய டிசைன்லேயே உங்களுக்கு வந்து எம்ப்ராய்டரி மாதிரி சின்ன சின்ன நூல் இலையில அந்த ஒர்க் வந்து பண்ணுவாங்க. அதுதான் வந்து அந்த புட்டா ஒர்க் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா இதில் வந்து contrast pallu and contrast blouse and checked டிசைன்ஸ்லேயும் இந்த சாரீ வந்து நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஒவ்வொன்றும் வந்து மல்டி கலர்லையும் இருக்குது, இல்லை வந்து டூ த்ரீ கலர்ஸ் கலந்த மாதிரி ஒரு கலர்லையும் இருக்குது. இந்த சாரியோட rate nine ninety nine plus shipping charge. இப்போ நீங்கள் பார்க்க போகிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா சில்க் காட்டன் ப்ளவுஸ் பிட்ஸ் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்குது. ஸோ இது வந்து என்ன, இதோட ரேட் என்ன, இது என்ன அப்படி சில்க் காட்டன் ப்ளவுஸ் ஏன் திடீர்னு சாரீக்குள்ளே கொண்டு வந்தீங்க அப்படின்னா நம்ம அந்த சாரீக்கு வந்து ப்ளவுசஸ் ஏதாவது பிடிக்கல அப்படின்னா இந்த மாதிரி தனியாக வந்து ப்ளவுஸ் வாங்கி வியர் பண்ணிக்கலாம். இந்த சில்க் காட்டன் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பண்டிலாக தான் கிடைக்கும். ஒவ்வொரு பண்டிலையும் இருபத்தஞ்சு பீஸ் ப்ளவுஸ் இருக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா பிளாக் கலரும் ஒயிட் கலரும் இருக்காது. இது போக எக்கச்சக்கமான கலர்ஸ் டுவெண்ட்டி ஃபைவ் கலர்ஸ் இருக்கும். அண்ட் வந்த கலரே திரும்ப திரும்ப வராது. ஒவ்வொரு கலரும் தனித்தனியாக வேரியான கலர்ஸ் தான் வரும். ஒரு பண்டில் ஒரு மீட்டரோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு பீஸ்க்கு தேர்ட்டி ஃபைவ் ருபீஸ் மாதிரி நீங்கள் பே பண்ணணும். ஸோ மொத்தமாக உங்களுக்கு வந்து எண்ணூற்றி எழுபத்தஞ்சு ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இதுவே வந்து எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ் எனக்கு போதும் அப்படின்றவங்க எண்பது பாயிண்ட் ப்ளவுஸ் வாங்கிக்கலாம். அதுவும் வந்து ஒரு பண்டிலில் இருபத்தஞ்சு பீஸ் ப்ளவுஸ் பீஸ் வரும். ஒவ்வொரு பீஸோட ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபைவ் மாதிரி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டோட்டலாக உங்களுக்கு இருபத்தஞ்சு பீஸோட ரேட்டு எழுநூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜோட உங்களுக்கு வருது. ஸோ இந்த அளவுக்கு கம்மியாக எங்கேயுமே கொடுக்க முடியாது. அதுதாங்க நிதர்சனமான உண்மை. ப்ளவுஸ் பீஸ்லாம் நீங்கள் வந்து வெளியில் போய் வாங்கினீங்க அப்படின்னா நைன்ட்டி ருபீஸ் அண்ட் ஹண்ட்ரட் ருபீஸ்க்கு குறைஞ்சி உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வாங்கக்கூடிய அந்த பண்டிலில் இருபத்தஞ்சு கலரும் வேரிடு கலர்ஸ், ஒவ்வொரு கலரும் வித்தியாசமாக இருக்கும், ரிப்பீட்டட் கலர்ஸ் இருக்காது. ஸோ இந்த ஆஃபரை யூஸ் பண்ணி கண்டிப்பாக நீங்கள் இந்த ப்ளவுஸ் பீஸை வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree collection Uppada type cotton sarees. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா தறி ரொம்பவே சூப்பராக போட்டிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து புட்டா ஸ்டைலில் வந்து கொடுத்துருக்காங்க. அங்கங்கே வந்து புட்டா டிசைன்ஸ்லாம் பண்ணியிருக்காங்க. அண்ட் வந்து உங்களுக்கு சரியும் ரொம்பவே சூப்பராக பாடி ஃபுல்லாக வர மாதிரி சரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்க அப்படின்னா சூப்பரான கான்ட்ராஸ்ட் கலரில் ரொம்பவே அழகாக பண்ணியிருக்காங்க. இப்போ வந்து நல்ல ஒரு பிளாக் கலர் அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி ஒரு கோல்டன் கலரில் ஒரு இந்த மாதிரி ரோஸ் கலர் அப்படிங்கும்போது ஒரு மல்டி கலர் டிசைன் கொடுத்து அதோட பார்டர் வந்து டிசைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே லைட் வெயிட்டான சாரீ தான். இந்த சாரியோட rate six ninety nine rupees plus உங்களுக்கு உங்கள் ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். நீங்கள் எப்படி ஆர்டர் பண்ணுறது அப்படின்னா நான் சொன்ன மாதிரி தான். அகெயின் என்னென்னா நீங்கள் நான் கொடுத்துருக்கக்கூடிய watsup நம்பரை Contact பண்ணுங்கள். Contact பண்ணிவிட்டு இதில் உங்களுக்கு எந்த சாரீ பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அவங்களுக்கு சென்ட் பண்ணீங்க அப்படின்னா அவங்க உங்களுக்கு டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லுவாங்க. நீங்கள் பார்த்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரீசெல்லர்ஸ் யாராவது இருந்தீங்க அப்படின்னா இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. Because இந்த அளவுக்கு கம்மியான ரேட்டுக்கு இதெல்லாம் கிடைக்காது. நீங்கள் இதை வெளியில் சேல் பண்ணும்போது உங்களுக்கு நல்லாவே ஒரு லாபம் கிடைக்கும். ஸோ நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree collection trending cotton silk saree collection தான். இது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே லைட் வெயிட்டான காட்டன் சில்க் saree. இதில் கிராண்டான பல்லு அண்ட் கிராண்டான சரி ஒர்க் வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி ஒர்க் உங்களுக்கு வந்து பாடி ஃபுல்லாக வர மாதிரி இருக்குது. அண்ட் இந்த சாரியோட பல்லு பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ரன்னிங் ப்ளவுஸும் உங்களுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அண்ட் வந்து புட்டா ஒர்க்கும் அங்கங்கே ஆல் ஓவர் பாடி ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து ஓரளவுக்கு புட்டா ஒர்க்கும் பண்ணி கொடுத்துருக்காங்க. சரி ஒர்க் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே வந்து பார்க்குறதுக்கு சூப்பராக ரொம்ப ப்ரெட்டியாக இருக்குது அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு வந்து நீட்டான ஒரு சரி ஒர்க் பண்ணி கொடுத்துருக்காங்க. இதில் வந்து உருவம் இல்லாமல் இருக்கிறதுனால எல்லாருமே வந்து வாங்கி வியர் பண்ணிக்கலாம். சில பேர் கேட்பாங்க உருவம் இல்லாத சாரீஸ் எங்களுக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸுக்கு இது வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து ப்ளவுஸ்லையும் உங்களுக்கு சரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு ஃபேன்சி பார்டரும் இதில் வந்து கொடுத்துருக்காங்க. இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்பவே ஆச்சரியப்படுவீங்க. இதோட வெயிட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் பாயிண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் கிராம்ஸ் தான். அதாவது ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கிலோகிராம் அளவுக்கு தான் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதில் வந்து புட்டா டிசைன்ஸ் ஃபுல்லாமே உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாகவே சாரீ ஃபுல்லாகவே புட்டா டிசைன்ஸ் இருக்கிறது தான் இந்த சாரியோட மெயினான எக்ஸ்க்ளூசிவான ஒரு விஷயம் அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஸோ ரொம்பவே அழகான இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா எண்ணூற்றி ஐம்பது ரூபா ப்ளஸ் உங்களோட ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸும் இருக்குது. ஸோ உங்களுக்காக ஒரே ஒரு ஓப்பன் சாரீ இதோ இதை வந்து பார்த்துக்கோங்க. எல்லா சாரியுமே இதே மாதிரி தான் இருக்கும். அண்ட் அதே டிசைன்ஸில் தான் இருக்கும். எல்லா சாரியும் நம்ம ஓப்பன் பண்ணி காமிக்க முடியாது இல்லையா, அதனால ஒரே ஒரு சாரீ மட்டும் உங்களுக்காக ஒரு மாடலுக்காக நம்ம வந்து கொடுத்துருக்கோம். ஸோ இந்த சாரீ யாராவது வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ஆன்லைன் ஃபேக்ட்ரி சேலில் வாங்கிக்கலாம்.
இந்த சாரியில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் எல்லாமே ஒரு சின்ன வீடியோவாக உங்களுக்காக நான் வந்து பண்ணி கொடுத்துருக்கேன். ஸோ இதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் மட்டும்தான் இந்த சாரியில், மீதி இது தவிர வேறு கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்காது. இந்த saree cotton silk சாரியோட rate eight fifty plus shipping charge. Interest இருக்க பீப்புள் கண்டிப்பாக நீங்கள் வந்து பை பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே வந்து இவ்வளோ லைட் வெயிட்டான saree வெறும் வந்து ஐநூறு கேஜிக்கு எந்த சாரீக்குமே உங்களுக்கு வந்து கிடைக்காது. உங்களுக்கு வியர் பண்ணும்போது ரொம்பவே வந்து யூசர் ஃப்ரீயாக யூசர் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸோ அதுக்காகவே நீங்கள் இதை தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். உங்களோட வியூஸ் என்ன அப்படின்றத நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இவங்க வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா டேரெக்டாக மேனுஃபேக்சரிங் பிளேஸ்லேருந்தே உங்களுக்கு வந்து எக்கச்சக்கமான பொருளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு சேல் பண்ணுறதுனால ரொம்பவே கம்மியான ரேட்டில் கொடுத்துட்ருக்காங்க இந்த ஆன்லைன் ஃபேக்ட்ரி சேல். ஸோ அதனால் உங்களுக்கு ரொம்ப கம்மியான ப்ரைஸில் கிடைக்குது. இவங்க வந்து ஒரு குரூப் வச்சுருக்காங்க, அதோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கோங்க. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்க்க போகிற பார்த்துட்டு இருக்கக்கூடிய saree collection சூப்பரான முஸ்லினி சில்க் saree collection தான். இது வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு silky party wear saree collection, function wear saree collection அப்படின்னு இதை நம்ம சொல்லலாம். இதோட length six point three meters. இதில் வந்து ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு வந்து டிசைனர் ப்ளவுஸ் இதில் அவைலபிளாக இருக்குது. இதை வந்து நம்ம நார்மல் வாஷும் பண்ணிக்கலாம். இந்த சாரியோட ரேட்டு ஆயிரத்தி தொண்ணூறுபா, தௌசண்ட் நைன்ட்டி ருபீஸ் இந்த சாரியோட ரேட். அது போக உங்களோட ஏரியாவுக்கு ஏற்ற மாதிரி ஷிப்பிங் சார்ஜஸ் வரும். ஸோ இந்த saree பார்த்தீங்க அப்படின்னா மெயினாகவே நம்ம வந்து பார்ட்டி வியர் ஃபங்க்ஷன் வியர்ஸுக்கு தான் நிறைய வந்து யூஸ் பண்ணுவாங்க. உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா வந்து ஒரு யூனிக் டிசைன், எலிகன்ட் டிசைன் இருக்கக்கூடிய ஒரு பார்டரும் உங்களுக்கு saree ஃபுல்லாமே வந்து சின்ன சின்ன ஒர்க்ஸ் பண்ணி ஓரளவுக்கு ப்ளைனாக இருக்க மாதிரியான ஒரு காம்பினேஷன்லையும் கொடுத்துருப்பாங்க. உங்களுக்கு வந்து அந்த ஃபோல்ட் பண்ணியிருக்காங்க இல்லையா, அந்த பிளேஸ் தான் இந்த சாரியோட ப்ளவுஸ் பார்ட் அதுதான். ஸோ இந்த ஃபோல்டிங் பார்ட் இருக்கு இல்லையா, அதுதான் இந்த சாரியோட ப்ளவுஸ். அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சாரிலே கான்ட்ராஸ்ட்டாக ஒரு சூப்பராக வந்து கொடுத்துருக்காங்க. கான்ட்ராஸ்ட் அப்படின்னா என்ன பார்டர் கலர் இருக்கோ அதே கலரில் தான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸும் கொடுப்பாங்க. பட் இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா அதிலே ஒரு லைட் கலராக கொஞ்சம் நல்லா வேரியேஷனாக இருக்க மாதிரி ஒரு மல்டி கலர் லுக் கொடுக்கறதுக்காகவே இந்த மாதிரி அதிலே அந்த கான்ட்ராஸ்ட் கலர்லேயே ஒரு லைட் கலர் ப்ளவுஸை வந்து உங்களுக்கு வந்து பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த சாரியோட ரேட் எவ்வளோ அப்படின்னு கேட்டிங்கன்னா thousand ninety rupees plus shipping charge. நம்ம கலெக்ஷன்ஸில், நம்ம crazzy thamizhachi சேனலில் இந்த வீடியோவில் இந்த கலெக்ஷன்ஸில் ஏதாவது உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நீங்கள் நான் கொடுத்துருக்கக்கூடிய நம்பரை Contact பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். watsup மட்டும்தான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் கால் பண்ணீங்க அப்படின்னா அவங்க ரெஸ்பாண்ட் பண்ண மாட்டாங்க. ஸோ உங்களுக்கு வேணுன்ற சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் Contact பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்க உங்களுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணுவாங்க. நீங்கள் வேணுன்ற சாரியை பர்ச்சேஸ் பண்ணிடலாம். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்க அப்படின்னா நம்மளோட crazzy thamizhachi சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி வேறு ஏதாவது வீடியோஸ் வேணும், எனக்கு வந்து இந்த கலெக்ஷன் போடுங்க, அந்த கலெக்ஷன் போடுங்க, இல்லை வேறு ஏதாவது வீடியோஸ் போடுங்க அப்படின்னு கேட்டாலும் we are ready to do it. உங்களுக்காக நாங்கள் வந்து வீடியோ பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ உங்களுக்கு எந்த மாதிரியான கலெக்ஷன்ஸ் வேணும், என்ன வேணும், நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்றத எனக்கு வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் யாராவது இவங்க கிட்ட ஆல்ரெடி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஷேர் பண்ணுங்கள். ஸோ அப்போ தான் வந்து யாராவது இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய்.